அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி தமிழ் புத்தாண்டுக்கான மேஷராசிக்கான பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது எவ்வாறு அமைய பெறப்போகிறது, அவர்கள் வாழ்க்கையில் எவ்வித மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அல்லது பாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டானது திடீர் கோபத்தை உங்களுக்கு உண்டாக்குங்க. விருப்பத்திற்கு மாறாக எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆனால் பகைகளில் வெற்றி உங்களுக்கு உண்டாக பெறும். எதிர்ப்புகள் அகலப்பெறும். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்குங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை தரலாம். அதே போல தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும். வியாபாரத்தில் மன நிறைவை காண்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சலுக்கு பிறகு கடினமான காரியங்கள் கூட கைகூடும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரித்து காணப்படுங்க. சக ஊழியர்கள், தொழில் கூட்டாளிகள் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்துல வீண் பிரச்சனை ஏற்பட்டு நீங்கலாம். வாழ்க்கை துணையின் செயல்கள் உங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும் அப்படின்ற வகையிலையும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்பட பாருங்க. அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது ஆறுதலை தரும். பெண்கள் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லதுங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே விலகப்பெறும். பயணங்கள் சாதகமான பலன்களை தருங்க. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கப்பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. முக்கிய நபர்களின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால தேவையான உதவி கிடைக்கப்பெறுவீங்க. எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்துல வெற்றி பெறுவீங்க. மனதுல மகிழ்ச்சி உண்டாகலாம். பதவிகள் சம்பந்தமான விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாக பெறும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளித்தும் விடுவீங்க. மாணவர்கள் சக மாணவர்களிடமும் நண்பர்களிடமும் கோபப்படாம சாதுரியமாக பேச வேண்டியது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கல்வியில வெற்றி பெற கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய உங்களின் எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். மாணவர்கள் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாக இருக்கும். அதே போல எந்த ஒரு வேலையையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மனதில் தெம்பு உண்டாகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளும் வரலாம். கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். ஆனால் எதிர்பார்த்த அளவு இருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். அதே போல் இந்த காலம் அப்படின்னு வந்து வந்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்மறையான சில விஷயங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படலாம். அதாவது நீங்கள் ஒன்று நினைக்க அது ஒன்றாக நடைபெற வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி தெய்வத்திற்கும் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டு அனைத்து வேலைகள்லையும் செயல்பட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களால் வெற்றிகளை குவிக்க முடியும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த முயற்சிகள் கைகூட ஆரம்பிக்கும். வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் வல்லமையும் நிறைந்து காணப்படும். சாமர்த்தியமும் உங்களுக்கு உண்டாகலாம். மன தைரியமும் அதிகரிக்கலாம். ஆனால் செய்யாத தவறுக்கு மற்றவர்களால் நீங்கள் குற்றச்சாட்டப்படலாம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு நீங்கலாம். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். அதே சமயம் திடீர் கோபம் உங்களுக்கு உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிக்கத்தாங்க செய்யும். உங்க கீழே வேலை செய்பவர்களின் செயல்களால் உங்களுக்கு கோபங்கள் உண்டாகலாம். அந்த மாதிரியான நேரங்களில் நிதானமாக அவர்களிடம் பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய பாக்கிகளை வசூலிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படுங்க. கவனமாக பேசுவதன் மூலமா நெருக்கம் அதிகரிக்கும். விருந்தினர் வருகை, குடும்பத்தினரினுடைய ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செலவுகள் சற்று அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. சில்லறை சண்டைகள் அக்கம் பக்கத்தினருடன் உண்டாகலாம். அதனால கவனமாக இருப்பது அவசியமாகிறது. பெண்களுக்கு வலிய சென்று உதவுவதன் மூலமா வீண் பழி ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக செயல்பட பாருங்க. குறிப்பாக கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு எந்த வேலை செய்தாலும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாகிறது. பாடம் தொடர்பான சந்தேகங்களை உடனுக்குடன் கேட்டு படிப்பது நல்லது. வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கவனமாக இருக்க பாருங்க.
அரசியல் துறையினருக்கு நல்ல பெயர் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்பட பாருங்க. அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைகளிலையுமே நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளும் உங்களை வந்து சேரும். திட்டமிட்டு செயலாற்றுவதில் நீங்க வல்லவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வரவேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வந்து சேரும். தந்தை மூலமா நன்மை உண்டாக பெறும். எந்த ஒரு காரியத்திலையுமே தெளிவான முடிவினை எடுப்பீங்க. மனதுல இருந்த வீண் கவலைகள் நீங்க பெறும். அதே போல அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்க பெறும். தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்கள் மூலமா நன்மை உண்டாகலாம். வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவியும் கிடைக்க பெறலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்யும்படியாக இருக்கும். அதே மாதிரி தற்காலிக பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறலாம். குடும்பத்துல ஒற்றுமை உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையில இருந்த மனக்குழப்பங்கள் தீர ஆரம்பிச்சிடும். எதுலையுமே தெளிவான சிந்தனையும் இருக்குங்க. குழந்தைகள் பற்றிய கவலை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டாகலாம். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீங்க. அதே சமயம் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் மத்தியில வீண் குழப்பங்கள், விவாதங்கள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்க சிக்கிக் கொள்வீங்க. அது மட்டும் இல்லாம இதன் காரணமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அது மட்டும் இல்லாம எதிர்பார்த்த சலுகைகள், இடமாற்றம் இவை அனைத்துமே தடைபட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சாதகமற்ற நிலையில இருக்கக்கூடிய பணியிடத்துல நீங்க கொஞ்சம் கவனமா எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. யாருடனும் எந்த கருத்து மோதல்களையும் ஈடுபட வேண்டாம். க கருத்துக்களை பரிமாறுவதற்கு முன்பாக நீங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க நினைத்ததற்கும் எதிர்மாறாக நடக்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அந் அவ்வளவா பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னாலும் கூட செலவுகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகள் உங்களுக்கு உருவாகலாம். அதனால செலவுகளை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செய்வது அவசியமாகிறது. பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா சேமிப்பில் உங்களுடைய கவனம் போகும். சேமிப்பினுடைய காரணமாக பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை தவிர்க்கப்படலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகளில் நீங்கள் ரொம்ப அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது சின்ன சின்னதாக உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் அலட்சியம் கொள்ளக்கூடாது. அது மிகப்பெரிய விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற மலர் சாற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது கடன் பிரச்சனையை தீர்க்கும், செல்வத்தை உங்களுக்கு சேர வைக்கும். அதே போல மாரியம்மனை வணங்கி வர எதிர்ப்புகள் அனைத்துமே விலகப்பெறும், காரிய வெற்றி உண்டாகும், மன மகிழ்ச்சி அதிகரிக்கும்.